ஹாய் ஆல், இன்றைக்கி ஒரு மினி விளாக் பார்க்கலாமாங்க. ஆகஸ்ட் ஃபிஃப்டீனுக்கு மேலேயே வந்து கொஞ்சம் ஒர்க் பிஸி ஆயிடுச்சுங்க. ரெண்டு ஆர்டர்ஸ் வந்து ரெண்டுமே வெட்டிங் ஆர்டர்ஸு. வித்தின் எ வீக்லேயே வந்து ரெண்டு பேர்த்துக்குமே ஒரே டைமில் டிஸ்பேச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுங்க. அதுலேயும் ஒருத்தவங்க ஊருக்கு போகிறாங்க அப்படிங்கும்போது அவங்களுக்கு வந்து குட்டி பாப்பாக்கு ரெண்டு ட்ரெஸ் தைச்சிட்டு அவங்க சாரீ ப்ளீட்டிங் எல்லாமே கேட்டிருந்தாங்க. ஊருக்கு போகிறதுனால அவங்களுக்கு ஃபஸ்ட்டு எல்லாமே கம்ப்ளீட் பண்ணி கொடுக்குற மாதிரி இருந்துச்சு. இன்னொருத்தங்க சென்னை தான் அப்படிங்கிறனால அவங்களுக்கு ஒரு அதுலேயே டூ டேஸில் வந்து பிளான் பண்ணேன். அதனால் வந்து பெருசாக வீடியோஸ்லாம் எதுலேயுமே கான்சன்ட்ரேட் பண்ணலிங்க. அந்த ஒரு வாரமே வந்து ரொம்பவே ஹெக்டிக்காக தான் போகிற மாதிரி இருந்துச்சு. எனக்கு மட்டும் எவ்வளோ டைம் பட்டாலும் இந்த ஒரு விஷயத்தில் மட்டும் புத்தி வரவே மாட்டேங்குதுங்க. சம்டைம்ஸ் ஃப்ரீயாக இருப்பேன், ஏதாவது ஒர்க் இருக்கும், ஆனால் அப்போ வந்து அதை முடிச்சு வைக்காமல் வந்து ரொம்பவே ஃப்ரீயாக வந்து சுற்றிட்டு இருப்பேன். கடைசியில் வந்து அட் அ டைமில் எல்லா வேலையும் சேர்ந்து முடிக்கிற மாதிரி இருக்கும். இது நிறையா டைம் அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் நான் ஃபேஸ் பண்ணிட்டேன். இருந்தாலுமே வந்து அதை கொஞ்சம் மாற்றிக்க முடியல. இனிமேல் கொஞ்சம் வந்து அதை பிளான் பண்ணி பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி தாங்க இருக்கேன். ஸோ செப்டம்பர் மந்த் வந்து பிகினிங்லேருந்தே கொஞ்சம் வந்து நல்லா பிளான் பண்ணிக்கலாம், வீடியோஸும் கொஞ்சம் போடலாம். ஏன்னா ஒர்க் வந்துருச்சு அப்படின்னா சுத்தமாக நான் வீடியோஸையும் விட்டுறேன். அட்லீஸ்ட் டெய்லி வீடியோஸ் போடலை அப்படின்னா மாதத்தில் ஒரு பதினஞ்சு நாளாவது வீடியோ போடணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேங்க. அதனால செப்டம்பர் மந்த் வந்து கொஞ்சம் பிளான் பண்ணியே கொண்டு போகலான்ட்டு இருக்கேன். இந்த விளாகே பார்த்தீங்க அப்படின்னா ஆகஸ்ட் கொஞ்சம் மிடில் எடுத்த விளாக் தாங்க. அதை தான் வந்து இன்னைக்கு எடிட் பண்ணி வந்து ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு அந்த ஒரு வாரமுமே அழுகிறதா இல்லை ஆர்டர்ஸ் வந்திருக்குன்னு நினச்சி சந்தோஷப்படுறதா அப்படின்னே தெரியல. ரொம்ப ஹெக்டிக்காக போச்சு. ஒரு மாதிரி கன்ஃபியூஸ்டு ஸ்டேட்டில் என்ன பண்ணிட்டு இருக்கேன் அப்படிங்கிற ஒரு தெளிவே இல்லாத மாதிரி ஏதோ மாதிரி இருந்துச்சு. ஆனால் எப்படியோ வந்து முடிச்சு கொடுத்துருவோம் அப்படிங்கிற நம்பிக்கை ஏதோ ஒரு ஓரத்தில் இருந்துக்கிட்டே இருந்துச்சுங்க. அதே மாதிரி யாருக்குமே டிலே பண்ணாமல் சொன்ன மாதிரி வந்து முடிச்சு கொடுத்துட்டேங்க. அந்த ஒரு வாரமே கரெக்டாக தூங்க முடியல, ரொம்ப லேட் நைட் தான் தூங்கினேன். அப்போல்லாம் நான் மனசுக்குள்ளே நினச்சிக்குவேன், என் பிஸ்னஸ் வந்து ஒரு நியூ பார்ன் சைல்டு மாதிரி, எப்படி வந்து புதுசாக ஒரு குழந்தை பிறந்துச்சு அப்படின்னா அந்த அம்மாவுக்கு சரியாக தூக்கம் இருக்காதோ அந்த மாதிரி தான் நம்ம இப்போ ஒரு குழந்தைய வளர்த்திட்டு இருக்கோம். அதனால இப்போ நம்ம தூக்கத்தை சாக்ரிஃபைஸ் பண்ணி தான் ஆகணும். அந்த குழந்தைய ஸ்டெடியான ஒரு ஸ்டேஜுக்கு கொண்டு போயிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் நிம்மதியாக இருக்கலாம் அப்படின்னு மாதிரி என்னென்னவோ யோசிச்சுட்டு வந்து தைச்சிட்டு இருப்பேங்க. அதுலேயும் நம்ம தைச்சு கொடுத்துட்டு கடைசியாக அவங்க போட்டு பார்த்துட்டு ட்ரெஸ் ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லும்போது ஒரு சந்தோஷம் வரும் இல்லைங்களா? அப்போ வந்து நமக்கு பட்ட கஷ்டம்லாம் காணாமல் போயிடும். அதுலேயே வந்து ஒரு கஸ்டமர் வந்து நான் எக்ஸ்பெக்ட் பண்ணதோட ரொம்பவே நல்லா பண்ணி கொடுத்துருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சுங்க. இனி அடுத்து இன்னொரு மினி விளாக்ல மீட் பண்ணலாங்க. Thanks for வாட்சிங். பாய்.